ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே வந்து கேலோ இந்தியா இந்த வருடம் நடக்கக்கூடிய கூட்டம், அந்த ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த விழாவிற்கு அழைப்பதற்காக அவர்கிட்ட நேரம் கேட்டிருந்தேன், நேரம் கொடுத்திருந்தாரு. அவர்கிட்ட அழைப்பதற்கு கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி சென்னை வெள்ளம், தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம் வெள்ளத்துக்கு இப்போ வந்து பெரிய பாதிப்பு இருக்கிறது. அதுக்கும் நீங்கள் வந்து நிவாரண தொகை வந்து முதலமைச்சர் வந்து ஏற்கனவே ரெண்டு நாள் நீங்கள் சென்னைக்கு வரும்போது, திருச்சிக்கு வரும்போது முதலமைச்சர் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. அது கொஞ்சம் சீக்கிரம் நிறைவேற்றி கொடுங்கன்னு முதலமைச்சர் வந்து ஞாபகப்படுத்த சொன்னு சொன்னேன். கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது பிறகு இங்கே வந்து சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை மரியாதை நிமித்தமாக வந்து அவரை பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு போகிறோம்.
ராகுல் காந்தி பார்க்கும்போது ஏதாவது அரசியல் பத்தி ஏதாவது பேசப்படும்? நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கு, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி
இன்னைக்கு அவங்க மீட்டிங் நடத்தி
ஆமாம், அது அதை பற்றி பேசினாரு.
ஏதா ஏதா
அதை நான் இப்போ சொல்ல முடியாது. அவருடைய பாத யாத்திரை திருப்பி இப்போ மணிப்பூர்ல துவங்க போறதா சொன்னாரு.
ஆமா,
மற்றபடி நான் ஒவ்வொருத்தருக்கும் நல்லா விசாரிச்சுக்கிட்டோம். அவங்க இல்லை, அது எதுவும் பேச முக்கியமாக எதுவும் பேசலை.
அரசியல் ரீதியாக ஏதாவது முக்கியமா கூட்டணி பத்தி ஏதாவது?
அதில் எதுவுமே பேசல. ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான்.
சோ பிரதமர் வந்து அப்ப முப்பத்தி ஒன்னாம் தேதி நடைபெறுகிற அந்த கேலோ இந்தியா
இல்ல, பத்தொன்பது
பத்தொன்பது பத்தொன்பது.
பத்தொன்பது துவக்க விழா துவக்க விழாக்கு வரேன் இருக்கு.
பத்தொன்பது வரேன்னு சொல்லியிருக்கிறார். துவக்க வரேன், சென்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறார்.
ராகுல் காந்தி, சோனியா காந்தி மேடம் வரேன்.
இல்ல, அவர் சொல்லல. அவர் பாத யாத்திரைக்கு போறாரு.